Hi friends, good morning. நைட்டே வந்து இட்லிக்கு மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சமாக வந்து புளிக்கிறதுக்காக வெளியிலேயே வச்சுருந்தேன். நல்லா பொங்கி சூப்பராக வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அதை பார்த்த உடனே. காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றிட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பருப்பையும் வந்து வேக வச்சுட்டேன். சாம்பார் வந்து இப்படி வந்து ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு எதுக்குமே சூப்பராக இருக்கும். அப்புறம் பொங்கலுக்கு எதுக்கு ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு ஒரு கை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா பருப்பு வந்து சீக்கிரம் நல்லா குழஞ்சி வந்து வெந்து வந்துடும். ஒரு நாலு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இப்படி வந்து கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான காய்கறியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும். வேண்டானா விட்டுடுங்க. நான் வந்து பச்சை மிளகா காரமே வந்து கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் வந்து சாம்பார் பொடியும் வந்து போடுவோம், அதனால் வந்து நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். பையன் வந்து மேகி வேணும்ன்ட்டு ரொம்ப அடம் பிடிச்சி கேட்டதுனால சரின்ட்டு சைட்லேயே வந்து மேகியும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
மேகியே இல்லையா?
அவனுக்கு ஸ்கூலுக்கு வந்து வேணுமா, அதனால் வந்து வேணும்ன்ட்டு ரொம்ப அடம் பண்ணி கேட்டதுனால சரின்ட்டு கொஞ்சமாக வந்து செஞ்சு கொடுத்தேன். சாம்பார் பொடி வந்து எப்படி பண்ணணுன்னா, ஆறேழு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி வந்து தனியா, கால் டீஸ்பூன் துவரம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வந்து சாட்டே பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா வந்து அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அந்த சாம்பார் பொடி. நான் அதை மாதிரி தான் வந்து அரைச்சி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இட்லியை வந்து ஊற்றி வச்சுட்டு அந்த சாம்பார் பவுடர் தான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கல்யாண வீட்டில் செய்கிற சாம்பார் மாதிரியே இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா தாளித்து விட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், அப்புறம் வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து தூள் பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாம்பாரில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும் சாம்பார். ட்ரை பண்ணி பாருங்கள்.
யாண்டி குட்டி என்னடி தட்டி என்னடி போன?
பையனுக்கு ஸ்கூலுக்கு வந்து நான் லெமன் சாதம் செய்யலான்னு தான் இருந்தேன். அவன் வந்து எனக்கு மேகி தான் வேணும்னு ரொம்ப அடம்பிடிச்சதுனால மேகி வந்து ஒரு கப்லையும் இட்லி வந்து ரெண்டு இட்லியும் சாம்பாரும் வந்து அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தேன். அப்புறம் குட்டி பையனும் வந்து கொஞ்சம் மேகி வந்து சாப்பிட்டான். அப்புறம் இட்லி வச்சு நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கிட்ட வந்து மதியானம் வந்து சமைக்க வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். சாதம் காரக்குழம்பு வச்சுருந்தேன், எல்லா காய்கறியும் போட்டு காரக்குழம்பு, கீரை வந்து பொரியல், இது வந்து தண்டிக்கீரை, அப்புறம் சாதம், அப்புறம் வந்து ரசம் வச்சு மதியானமாக வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா பையன் வந்து டிவி பார்த்துட்ருந்தான். பொம்மை சேனல் தான் வந்து வச்சு விட்டுருந்தேன். இந்த சே ஷோ போட்டிருந்தாலே அவன் கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்ருப்பான். அப்புறம் பையனும் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் வீட்டுக்கு வந்துட்டான். பெரிய பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு அவன் வந்து இந்த பன்னு இருந்துச்சு, அதை எடுத்து நான் ப்ரெட் ஆம்லேட் செய்ய போகிறோமான்ட்டு செஞ்சிட்ருந்தான். சரின்ட்டு அப்புறம் நானும் கூட போயிட்டு செஞ்சிட்ருந்தேன். அவனுக்கு வந்து தோசைக்கல்லெல்லாம் போட்டு அப்புறமா சுட்டு அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோன்னே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். நைட்டு வந்து சாப்பாடு மதியானம் செஞ்சதே கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. அப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் வந்து சேர்த்து சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் subscribe.